அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள் அனைவருக்குமே இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் மாட்டுப்பொங்கலை சந்தோஷமாக கொண்டாடுங்க. யார் யார் வீட்டிலலாம் மாடு இருக்குது, இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் வச்சோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் உங்கள் உங்கள் ஏரியாவில் எப்படியெல்லாம் மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாருமே இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் சாமி கும்பிடுவாங்க. வீட்டில் மாடு இருக்கிறவங்க நைட்டு பொங்கல் வச்சு தான் சாமி கும்பிடுவாங்க மாட்டு பொங்கலுக்கு. மாடு இல்லாதவங்க நேரத்தில் வீட்டில் சாப்பாடு வடை பாயசம்லாம் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க. உங்கள் உங்கள் ஊரில் என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து எங்களோட மாட்டுப் பொங்கல் வேலையெல்லாம் என்னென்னா, வீட்டிலலாம் நிறைய வேலை இருக்குது. அது நமக்கு எப்பயுமே இருந்துட்டு தான் இருக்கும், அது இல்லாமல் இருக்காது. இன்றைக்கி வந்து நமக்கான நாள் கிடையாது. இன்றைக்கி வந்து மாட்டுக்கான ஆட்டு மாட்டுக்கு தான் இன்றைக்கி ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து நம்ம சோறு திங்கிறோமோ திங்கிலையோ ஆட்டு மாட்டை தான் கவனிச்சுக்கணும். நம்ம பட்டினி கிடந்தாலும் இன்றைக்கி ஆடு மாடு வயிறெல்லாம் நல்லா ஃபுல்லாக மேய்க்கணும். இன்றைக்கி ஆ இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து காலையிலே அஜய், நான், எங்கள் அப்பா எல்லாருமே ஆட்டு மாட்டை ஓட்டிட்டு கொல்லைக்கு வந்துட்டோம். பாருங்கள் எங்கள் மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு, காட்டுறேன். அங்கே மாடு மேயுது, இந்த பக்கம் ஆடெல்லாம் கொண்டு வந்து துளசி கொல்லையில் பற்றி ஆடெல்லாம் விட்டாச்சு. இப்போ எங்கள் அப்பா வந்து மாட்டுக்கெல்லாம் பில்லு அறுக்க கிளம்பிடுவார். பில்லு அறுக்கணும். நானும் முடிஞ்ச அளவுக்கு உக்காந்துட்டு பில்லு அரிச்சிட்டு இருக்கேன். நான் மதியத்துக்கு மேலே டியூட்டிக்கு போயிடுவேன். சாயங்காலம் மாட்டு பொங்கல் கும்பிட்றதுக்கு நான் வீட்டில் இருக்க மாட்டேன், டியூட்டிக்கு கிளம்பிடுவேன், ஈவினிங் டியூட்டி. அதனால் வந்து மாட்டு பொங்கல் கொண்டாடுறத வீடியோ எடுக்க முடியாது. அதுக்கு தான் காலையிலேயே இப்போயே வந்து நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். சரி நண்பர்களே, இதான் வந்து மாட்டு பொங்கலுக்கு மாடு தான் இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கணும். மாட்டை வந்து நல்லா மேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் ஆடு மாடு எல்லாத்தையும் குளிக்க வைக்கணும். குளிக்க வச்சுட்டு கடையில் விற்கிற மாலையும் வாங்குவோம். அது இல்லாமல் நாங்கள் முன் சின்ன பிள்ளையா இருந்தப்பெல்லாம் என்னம்மா பண்ணுவோம், அந்த ஆவாரம் பூ இருக்குல்ல, கொல்லைக்கு கொல்லை ஆவாரம் பூலாம் தேடிட்டு அலைவோம். எங்கள் கொல்லைக்காடெல்லாம் போய் ஆவாரம் பூவு இன்னும் என்னென்னமோ அது ஒரு பேர், அந்த பேர்லாம் எனக்கு மறந்துச்சு. அதை அந்த தழை அந்த புல்லு என்னென்னத்தையோ கொண்டு வந்து குச்சி புல்லு இன்னும் என்னென்னமோ கொண்டு வந்து வச்சு எல்லாத்தையும் கலந்து கட்டி ஆட்டு மாட்டுக்கு வந்து நாங்கள் மாலையாக போடுவோம். அதெல்லாம் சின்ன பிள்ளையில அதெல்லாம் ஒரு சந்தோஷம். ஆட்டு மா எங்கள் அப் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவோட அம்மா எங்கள் பாட்டி இறந்துட்டாங்க. இந்த வருஷம் போன வருஷம் பொங்கலுக்கு தான் இறந்தாங்க. ஒரு வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி எங்கள் பாட்டி ஆடு வச்சுருப்பாங்க. அவங்க கூட வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருப்போம், ஆடெல்லாம் ஓட்டிகிட்டு போவோம். எங்கள் பா ஆயா அப்பையே வீட்டுக்கு போகலாம், அப்பையே அப்பைன்னு தான் சொல்லுவோம். அப்பையே வீட்டுக்கு போகலாம், அப்பையே பொழுது போயிடுச்சு வா போய் வா போய். ஆஹா வரவே மாட்டாங்க. அன்னைக்கு வந்து ஆட்டு மாட்டை வந்து வயிற்றுக்கு மேய்க்கணும், பார்வதியும் பரமசிவனும் வந்து உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு ஆட்டு மாட்டுகிட்ட கேட்பாங்களாம். கே கேட்டு வந்து என்னை இந்த வீட்டில் நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து நல்ல மோச்சம் கொடுத்துட்டு போவாங்க. இல்லை இந்த விடியாமஞ்சி பையன் எனக்கு தீனியே போட மாட்டேங்கிறான், என்னை மேய்க்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஆடு மாடெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுமா கடவுள்கிட்ட. இன்னைக்கு ஒரு நாள் அவங்கள வந்து கடவுள் விசாரிக்க வரோம், உங்களை நல்லா இன்னைக்கு பார்த்துட்டாங்களா, உங்களுக்கு தீவாரத்தனை கொடுத்தாங்களா, நல்லா சூடம் ஏற்றுனாங்களா அப்படின்னு சொல்லி அப்போல்லாம் எங்கள் அப்பா சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யா தெரில, இல்லை என்னை ஏமாத்த கதை சொன்னாங்களா என்னன்னு தெரியல.
அதுக்குன்னு வந்து நீங்கள் வந்து கமெண்டில் என்ன கழுவி ஊற்றாதீங்க. இப்படிலாம் சொல்லி எங்களை வந்து மே வந்து எங்களெல்லாம் நான் இன்னும் எங்கள் பெரியப்பா பிள்ளைங்க எல்லாம் மாடு மாடு ஓட்டிகிட்டு போவோம். அப்போ மாடு இல்லை, ஆடு தான். அதனால மேய்ச்சிட்டு இருப்போம். அது ஒரு சந்தோஷம். அப்போ வந்து நாங்கள் சின்ன பிள்ளை தானே, விட்டா போதும் வீட்டுக்கு எப்போ வரலாம் அப்படின்னு தான் நினைப்போம். எங்கள் அப்பையோட நாங்கள் ஆடு ஓட்டிகிட்டு போயிடுவோம். எங்கள் அம்மா ஓட்டிகிட்டு போங்கன்ட்டு அவங்க வந்து வீட்டு வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு நேரம், அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. இப்போ வந்து அந்த ஞாபகம்லாம் எனக்கு வருது. அதெல்லாம் அந்த சின்ன வயசில் இருந்த இதெல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் அது ஒரு கஷ்டமாக இருக்குது. அப்படியே இருந்திருக்கலாமாட்டிருக்கு, வளராமல் அப்படியே இருந்திருக்கலாமாட்டிருக்கு. ஆயிரம் இருந்தாலும் அது ஒரு மறக்க முடியாத ஒரு சந்தோஷம். நீங்களும் இந்த மாதிரி யார் சின்ன வயசு ஞாபகத்தெல்லாம் நினச்சி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்கல்ல, அப்படி யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் மாட்டு பொங்கலுக்கு என்னென்ன பண்ணுவோன்னா, இதான் மாடெல்லாம் மேய்ச்சி நல்லா வயிற்றுக்கு அவங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய சாப்பிட்றதுக்கு நிறையா பில்லு இது மாதிரி நல்லா சோளத்தட்டை எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு மாட்டுக்கு தேவையானது குளிக்க வச்சு மாலை அது எல்லாம் போடுவோம். அது இல்லாமல் வந்து சாப்பாடு செஞ்சு வீட்டு சாமிக்காக சாப்பாடு செஞ்சு பொங்கல் வந்து மாட்டுக்காக பொழுதோட பொங்கல் வைப்போம். வாசலில் பொங்கல் வச்சோம். நேற்று வாசல் பொங்கல் வைக்கிற மாதிரி இன்றைக்கும் வந்து வெறும் அரிசி போட்டு பொங்கல் வச்சு பரங்கி இலையில தான் பொங்க விடுவோம். அது எத்தனை இலையோ, ஒம்பது இலையோ ஏழு இலையோ வச்சு தான் படைக்கணும். வாசலில் வச்சு மாட்டுக்கெல்லாம் சோறு ஊட்டுவாங்க பொங்கல், மாட்டு பொங்கல் வச்சு. அதுக்கப்புறம் சா வீட்டுக்கு வச்சு வீட்டு சாமிக்காக செய்கிறது என்னென்னா சாப்பாடு. உங்கள் சில பேர் சொல்லுவீங்க என்னக்கா நான்வெஜ்லாம் செய்கிறீங்கன்னு கேட்காதீங்க. எங்கள் ஊர் பழக்கம் அதான். மாட்டு பொங்கலுக்கு நான்வெஜ்ஜு செஞ்சு சாப்பாடு செஞ்சு வடை எல்லாம் சுட்டு வச்சு தான் படைக்குவாங்க வீட்டு சாமிக்கு. அது ஒ ஒரு சில ஊரில், நான் திருப்பூரில் இருந்தப்போ எல்லாம் சொல்கிறாங்க மாட்டு பொங்கலுக்கெல்லாம் நாங்கள் நான்வெஜ் செய்ய மாட்டோம், சாம்பார் வச்சு தான் படைப்போம்னு நிறைய அக்கா சொல்லுவாங்க. அதுக்கு தான் சொல்கிறேன். எங்கள் ஊரில் நான்வெஜ் செய்வாங்க. நான்வெஜ்ஜு சாப்பாடு வடை, அப்புறம் நைட்டுக்கு. ஆனால் நேரத்துலேயே படைக்க முடியாது. பொழுதுக்கும் மாட்டு பொங்கல் இருக்கிறவங்க வீட்டில் பொழுதோட தான் படைக்கணும். ஆறு மணிக்கு மேலே லைட்டாக இருட்ட ஆரம்பிக்கிற சமயத்தில் தான் எல்லாருமே பொங்கல் வச்சு மாட்டு பொங்கல் கும்பிடுவோம். அதனால் நைட்டு தான் சாப் பொழுதோட தான் சாப்பிட முடியும். இன்றைக்கெல்லாம் கொஞ்சம் அரைக்குறை பட்டினி தான். அதான் இதான் எங்கள் ஊர் மாட்டு பொங்கல் இதான். இருந்தாலும் எனக்கு வந்து மதியம் டியூட்டிக்கு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. லீவு கிடைக்காது எங்களுக்கு. மற்ற நாளெல்லாம் வீட்டில் தான் இருப்போம். இந்த அஞ்சு நாள் எட்டு நாள் பத்து நாள் டியூட்டி தான் மாதத்துக்கு கிடைக்கும். நாலு நாள் அஞ்சு நாள். அதுவும் இந்த ஃபங்க்ஷன் நாள்னு வந்தால் அது நாங்கள் வந்து வீட்டில் வந்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணவே முடியாது. டியூட்டிக்கு தான் போய் ஆகணும். டியூட்டிக்கு லீவ் போட முடியாது, போய் தான் ஆகணும். அதனால் கொஞ்சம் நேரம் மாட்டுக்கு அப்படியே புல்லு அரிசி போட்டுட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் ஏதாவது என்னால் முடிஞ்ச கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிட்டு நான் வே டியூட்டி கிளம்பிடுவேன். சரி வாங்க, இந்த அரிச்ச பில்லைனாவது அள்ளிட்டு போய் மாட்டுக்கு போடும். நான் அரிச்சிட்டு போய் அரிச்சிட்டு போய் இடையில இடையில போட்டுட்டு தான் இருக்கேன். மாடு வயிறு வந்து பால் கறக்கிற மாடு வேற, ஆடு கூட மேய்ஞ்சிடும்.
பா. இது வேற பொம்பளையா கண்டா அந்த மாட்டுக்கு பிடிக்காதான். முட்டை முட்டை வருது வேற, பயமா இருக்கு கிட்ட போறதுக்கே. மாடை மேய்ச்சி தான் கொண்டு போய் வெயிலுக்கு தான் குளிப்பாட்டணும். ஒரு ரெண்டு மணிக்கு மேலதான் குளிக்க வைக்கணும். வேற தாத்தா வந்துச்சு பாரு, ஆட்டை பிடிக்குது. எங்க புடிச்சிட்டு போறீங்க? கட்டி கட்டு போறியா? சரி சரி. காஞ்சிடுச்சு, பில்லும் வரல ஒன்றும் வரல. போய் கொஞ்ச நேரம் வேலை செஞ்சுட்டு டியூட்டி கிளம்ப வேண்டியதான். அஜய்க்கு தான் இன்னைக்கு ஆடு மாடு கழுவுற வேலை தாத்தாவோட. நண்பர்களே, உங்க வீட்டிலலாம் எப்படி மாட்டு பொங்கல் கொண்டாடுவீங்கன்னு சொல்லுங்க. மாடு வச்சிருக்கிறவங்க, கிராமத்துல இருக்கிறவங்க மாட்டு பொங்கல் கொண்டாடுவீங்க. டவுன்ல இருக்கவங்க மாட்டு பொங்கல் கும்பு கொண்டாட மாட்டீங்க. ஆனா வீட்டுல சாமி கும்பிடுவீங்க. நீங்க என்னென்னலாம் செஞ்சு சாமி கும்பிடுவீங்க? எடுத்தீங்களா? இன்னைக்கு தான் புது ட்ரெஸ்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். இன்னைக்கு தான் புது ட்ரெஸ்லாம் வச்சு படைச்சு இன்னைக்கு தான் பொங்கல். நாளைக்கு கருநாளுக்கு செம்மையா இருக்கும் எங்க ஊருக்கு. எல்லாரும் எல்லா அனைத்து சொந்தங்களும் நாளைக்கு கருநாளுக்கு எங்க ஊருக்கு வந்துருங்க. நாளைக்கு எல்லா நிகழ்ச்சியும் நடக்கும். ஆனா நாங்க நாளைக்கு எங்கேயும் போக முடியாது. நாளைக்கு வந்து என் தம்பி பையனுக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே. நாளைக்கு வந்து எல்லாம் கிராண்டா கொண்டாடுறோங்க. எங்களுக்கு அந்த வேலை தான் இருக்கும் வீட்டில், அதனால போக முடியாது.
இங்கே நெட்டி விட்டேன், அங்கே நெட்டி விட்டேன், இங்கே கிடந்த பகுதி.
நாளைக்கு நாளைக்கு வந்து எங்கள் ஊரில் எல்லா நிகழ்ச்சியும் நடக்கும். கோலம் போட்டியிலேருந்து ஆரம்பித்து ஓட்டப்பந்தயம், இசை நாற்காலி, லெமன் ஸ்பூனு, ஸ்லோ சைக்கிளு, அப்புறம் பாட்டு போட்டி, டான்ஸு எல்லாமே நடக்கும். கபடி மறக்காமல் மெயின் கபடி தான். எங்கள் ஊரில் கபடி தான் நாளைக்கு மெயினாக நடக்கும். நம்ம நண்பர்கள் எல்லாருமே வந்துருங்க. சொந்தங்கள் அனைவருக்குமே மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சரி ஓகே சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து மாட் அனைத்து சொந்தங்களுக்குமே மறுபடியும் சொல்லிக்கிறேன், மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஊரில் எப்படிலாம் மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோவோட நம்ம வந்து சந்திக்கலாம். நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக எல்லாரும் பாருங்கள். லாங் வீடியோலாம் பார்க்கவே மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.
அப்போ தான் வந்து டாலர்லாம் ஏற ஆரம்பிக்கும். அரை டாலர் முக்கால் டாலர் தான் ஏறுது. ஆறு மாதத்துக்கு கூட நூறு டாலர் வர வர வைக்க முடியாதாட்டிருக்கு. எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்னு தெரில. சில பேர்லாம் வீடியோ போட்டால் அடுத்தது ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. நம்ம வீடியோ ஒன்றையும் வியூஸே போக மாட்டேங்குது. சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Okay, bye.